Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஆச்சரியமான பெரிய காரியங்களை கர்த்தரிடம் கேளுங்கள், எதிர்பாருங்கள். ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி மூன்றாவது வசனம். அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தாறு ரெண்டாவது வசனம். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம் தகப்பன் கர்த்தர் சாதாரண காரியங்களை செய்கிறவர் அல்ல. மனிதன் வாயடைத்து மூச்சடைத்து பேந்த பேந்த விழித்து ஒன்றும் செய்ய முடியாமல் பேச முடியாமல் திணற வைக்கும் அளவுக்கு அவர் புதிய காரியங்களை அவர் செய்கிறவர். அன்றிலிருந்து இன்று வரை செய்து வருகிறார். அவரது படைப்பை பாருங்கள். இவ்வளோ பெரிய பிரமாண்டமான பூமியை இப்படித்தான் நம்மால் சொல்ல முடியும், அதுக்கு மேல் நமக்கு தெரியாது. அந்தரங்கத்தில் தொங்க விட்டிருக்கிறார் என்றால் கற்பனை செய்து பாருங்கள். சங்கீதம் நூற்றி நாலு, சங்கீதம் நூற்றி அஞ்சு இந்த ரெண்டு சாப்டரில் நேரம் எடுத்து படித்தால் தியானித்தால் இன்றோடு கவலைப்படுவதை நிறுத்திக் கொள்வோம். இவ்வளவையும் படைத்து ஆளுகை செய்கிறவர் சத்தமில்லாமல் நம்முள்ளே வந்து வசிக்கிறார். நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஆலயமாக்கி கொண்டார். நாம் நடமாடும் தேவாலயம். இதை அவரால் தான் செய்ய முடியும். அவர் அவர் மட்டும்தான் செய்ய முடியும். கண்ணாடி முன் நின்று உங்கள் சரீரத்தை பாருங்கள். இதை படைத்தவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? யோசிக்கிறீர்களா? யோசித்தது உண்டா? நமக்கு மனம் என்ற ஒரு அற்புதத்தை கொடுத்திருக்கிறாரே, அதனுடைய செயல் ஆற்றல் எவரும் கணக்கிட முடியாது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற செல்வம் பொக்கிஷம் நமக்குள்ளே இருக்கிறது. இவைகளை வைத்துத்தான் கேட்கிறார் நம்மை பார்த்து, என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆதியாகமம் பதினெட்டு பதினாறு. நூறு வயது சென்ற கிழவனை எடுத்து தொண்ணூறு வயதுக்கு மேலான கற்பம் செத்து போன கிழவியை எடுத்து இவர்களுக்கு ஒரு மகனை கொடுத்து கடற்கரை மணலத்தனையாய் பெரும் உன் சந் பெருகும் உன் சந்ததி என்று ஆசீர்வதித்தாரே, அப்படியே செய்தாரே, அது இவரால் மட்டும்தான் முடியும். உங்களை ஆசீர்வதிப்பது, உங்களது பிரச்சனைகளை தீர்ப்பது, வாழ வைப்பது, உயர்த்துவது அவருக்கு என்ன கடினமா என்ன? இல்லவே இல்லை. யாருடைய உதவி வேண்டுமா என்ன? தேவையில்லை. சகலத்தை உண்டாக்கினவர் வார்த்தையாலே பூச்சக்கரத்தை கையில் கொண்டிருப்பவர் நம்முடைய வாழ்வில் செய்ய வரும்போது நல்ல மாற்றங்களை கொண்டு வர நம்முடைய ஒத்துழைப்போ நம்முடைய விசுவாச நடை அவருக்கு தேவை. இது அவருக்கு தேவை. நாம் அவருக்கு தேவை. நம்முடைய விசுவாசமுடைய பேச்சு தேவை, ஒத்துழைப்பு தேவை. அவரோடு ஐக்கியமாயிருப்பது அவர் விரும்புகிறார். அப்பதான் செய்ய முடியும். இதுவும் ஆச்சரியமாயிருக்கிறது. இயேசு மானுடராய் இருந்தபோது அவர் செய்த காரியங்களை பார்த்து மக்கள் அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம் என்றார்கள். லூக்கா அஞ்சு இருபத்தாறு.
ஏன் அப்படி சொன்னார்கள்? ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே, ஒரு மீன் கூட பிடிக்க முடியவில்லை. மீன் பிடிப்பதையே குலத்தொழிலாக கொண்டிருந்தவர்கள் அதே இடத்தை சற்று ஆழமாக போட்டு ரெண்டு படகு அமிழத்தக்க மீனை பிடி நிறைய பிடித்தார்கள். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள், பயந்தார்கள். உங்களது வாழ்வை பார்ப்பவர்கள் இப்படி சொல்லுவார்கள், ஆச்சரியமாக இருக்கிறது, இது கடவுளால் மட்டும்தான் செய்ய முடியும், அப்பப்பா இவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியம் செய்தார் என்று என்னையும் என் பிள்ளைகளை பார்த்து ஒரு காலத்தில் சொன்னார்கள். இன்னும் சொல்லுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நீங்களும் ஏதோ வேதம் வாசித்தோம், சபைக்கு போனோம், காணிக்கையை போட்டோம், வந்தோம் என்று இருக்கக்கூடாது. நாம் தகப்பன் மிக மிக பெரியவர், இவரால் செய்யக்கூடாத காரியம் ஏதும் இல்லைங்க. ஆகவே பெரிய பெரிய காரியங்களை கேளுங்கள், எதிர்பாருங்கள், கேட்பதற்கு பயப்படாதீர்கள், அவருடைய மகிமையை மட்டுப்படுத்தாதீர்கள். ஒரு பெரிய தலைவர் வந்து உங்கள் வீட்டில் வந்து உனக்கு என்ன வேணும், அவரால் எல்லாம் முடியும், இந்தியாவுக்குள் சகலத்தை சாதிக்க முடியும், உனக்கு என்ன வேணும் என்று கேட்டால் அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போவேன்னு கேட்பீங்களா? யோசித்து பாருங்க. இல்லையே. இதற்கெல்லாம் நமக்கு ஒரு தகுதி வேணுங்க என்று நினைக்கிறீர்களா? அப்படி நினைக்காதீர்கள். இந்த தவறைத்தான் கிறிஸ்துவ உலகம் செய்து வருகிறது. தங்களுக்கு தங்களை மார்க்கு போட்டுக் கொள்கிறது, தங்களுக்கு தகுதி வேண்டும் என்று இருக்கிறது. நம்ம தகுதி குப்பை. அவருடைய தகுதியில் வாழ்கிறோம், அவருடைய சித்தத்தின்படி வாழ்கிறோம், அவருடைய கிருபையில் நாம் நிலைத்திருக்கிறோம், அவருடைய இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்மை பிதா பார்க்கிறார். அந்த தகுதி தான் பிள்ளை என்ற தகுதி, சொத்து என்ற தகுதி, பங்கு பங்கு என்ற தகுதி. நமக்கென்று சொந்த தகுதி தேடாதீர்கள். ஆனால் நாம் அதற்கு உரிமையாளர்களாக, உரிமை கொண்டாடுவர்களாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். உங்களை நம்புங்கள். நீங்கள் உலகமே கொள்ளாத அளவிற்கு விசுவாசத்தை பற்றி புக்ஸ் வந்தாலும் நாம் இன்னும் விசுவாச வீரர்களாக மாறவில்லையே மக்களே. விசுவாசமும் அவரோடு உள்ள ஐக்கியமும் உங்களுக்கு திருப்தி தர வேண்டும். உங்களுக்கு திருப்தி தர வேண்டும். நீங்கள் அதை திருப்திப்பட வேண்டும். அப்படி என்றால் ஆவியானவர் திருப்திப்பட்டு விட்டார் என்று அதற்கு அர்த்தம். நான் இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்று வேற யாரையாவது கேட்காதீர்கள். உங்களுக்குள்ளேயே கேளுங்கள். ஆவியானவர் கற்றுக் கொடுப்பார். செங்கடலை ஒரு கோலை நீட்டியுடன் பிளந்து வெட்டாந்தரையாக்கி மக்களை வெளியே கொண்டு வந்தார் என்றால் உங்களது கோர்ட்டு கேஸு ஒன்றுமில்லாமலாக்கி வெளியே கொண்டு வர மாட்டாரா? தொடர்ந்து வரும் உங்களை எதிரே துண்ட காணோம் துணிய காணோம் என்று துரத்துவார் இல்லாமல் ஓட்ட மாட்டாரா? நிச்சயம் செய்வார். கற்பம் அடைக்கப்பட்டிருந்த அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்து அதற்கப்புறம் ஐந்து மக்களை கொடுத்தவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? நிச்சயம் செய்வார், கொடுப்பார். உங்கள் மீது அவருக்கு கோபம் இல்லைங்க, எதுவும் இல்லை. நேசிக்கிறார். தினமும் பத்து முறை நூறு முறை சொல்லுங்க, கர்த்தர் என்னை நேசிக்கிறார், கர்த்தர் என்னை நேசிக்கிறார் என்று. அது உண்மை.
உங்கள் மீது யாருடைய சாபமும் இல்லை, இருக்க முடியாது. இஸ்ரவேல் மேல் எந்த சாபமும் இருக்க முடியாது. உங்களை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். எண்ணாகமம் இருபத்தி நாலு ஒன்று எடுத்து வாசியுங்கள். சங்கிலிகளை விலங்குகளை உடைத்து தன்னைத்தானே கீறிக்கொண்டு சுடுகாட்டையே வாசஸ்தலமாக கொண்டிருந்த மனிதனை மார்க் ஐந்தாம் அதிகாரம் நொடி பொழுதில் விடுதலை கொடுத்து வஸ்திரம் தரித்து அமைதியாக அவர் பாதத்தில் அமர வைத்தவர். பின் அவனுடைய நகரம் எங்கும் இயேசுவின் மகிமையை பேச வைத்தார் என்றால், உங்கள் பிள்ளைகளை கணவனுக்கு விடுதலை கொடுத்து வீட்டில் சமாதானத்தை நதி போல ஓட விட மாட்டாரா? நிச்சயம் செய்வார். அடங்காத பிள்ளை அடங்குவான். எதிர்த்து பேசும் கணவன், எல்லையை மீறுகிற கணவன் நேசியுங்கள். நீங்க மாற்ற முடியாது, கர்த்தர் மாற்றுவார். இன்றே மாற்றுவார். கேளுங்கள். ஏதோ கொஞ்சம் மாற்றினா போது நினைக்காது, முழுமையாக மாற்றி தாருங்கள் என்று கேளுங்கள். முழுமையாக மாற்றி தருவார். உங்க தகுதியை பார்த்து கேட்காதீர்கள், அவருடைய மகிமையை பார்த்து கேளுங்கள். இது கர்த்தரால் மட்டும்தான் முடியும். சகலமும் மாற்ற முடியும். மரித்து போய் அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாள் காண பின் நாருமே என்ற சடலத்தை உயிர்ப்பித்து கல்லறை விட்டு வெளியே கொண்டு வந்தார். உங்க சரீர பிரச்சனை அவருக்கு ஒன்றுமே இல்லை. இந்த பலவீனங்கள் எல்லாம் சீக்கிரம் மாறும். சுகம் என்னுடையது என்று சொல்லுங்கள். சர்வாங்க சுகம் உங்களுடையது. அவருடைய தழும்புகளால் சுகமாகிறீர்கள். இன்றே விடுதலை தருவார். உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன் என்று இப்போது உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறார். எதிலெல்லாம் விடுதலை வேண்டும்? சரீர விடுதலை, ஆத்தும விடுதலை, வீட்டில் விடுதலை, கடன் விடுதலை, சண்டையிலிருந்து விடுதலை, சகலத்திலும் விடுதலை தருவார். அவிசுவாசத்திலிருந்து விடுதலை, அதிகமான தூக்கம், நிர்விசாரத்தின் ஆவி, போராட்டத்தின் ஆவி, எல்லாவற்றிலும் விடுதலை தருவார். இன்றோடு உங்களுக்கு விடுதலை உண்டு. கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். மனிதனின் பாவ இருதயத்தை தமது பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி புதிய சிருஷ்டியாக்கு இந்த அற்புதம் அவரால் மட்டுமே. ஒரு நொடியில் செய்தாரே. ரட்சிப்பு ஒரு நொடியில், நம்முடைய ஆவிக்கு ரட்சிப்பு ஒரு நொடியில் வந்ததே, செய்தாரே. உங்களுக்கு எனக்கும் எதுவுமே செய்யாமல் நாம் நீதிமானாக்கப்பட்டோமே. மற்றவைகள் நமக்கு கொடுப்பது அவருக்கு என்ன பெரிய காரியமா, அரிதான காரியமா? ஒன்றுமே இல்லை. அதனால்தான் கூட கொடுக்கப்படும் என்று சொன்னார். நான் அறிவேன் என்று சொன்னார், கொடுப்பேன் என்றார், நிரப்புவேன் என்றார், திருப்தி திருப்தி ஆக்குவேன் என்றார். வாசித்து பாருங்கள், வேதத்தை வாசிக்க வேண்டும். அந்த அந்த வார்த்தையை மீது கை வைத்து எனக்கு இப்படி ஆகட்டும் என்று தைரியமாக கேட்க வேண்டும். உங்களுக்கு உரிமையுண்டு. நீங்கள் அவருடைய பிள்ளை, செல்ல பிள்ளை. முதலில் உங்களை சிந்தனையில் அவரை பற்றிய அற்புதம், ஆச்சரியமான காரியங்களை, அவருடைய அன்பு, தயவு, கிருபை, நம் மீது வைத்துள்ள பிரியத்தை நினைத்து பாருங்கள். இதற்கு வேதத்தை வாசிக்க வேண்டும். அவரை பற்றிய அறிவு, தகவல், உண்மை, அபிப்பிராயம் எந்த அளவிற்கு இருதயத்தில் நிறுத்தி வைத்திருக்கிறீர்களோ, நிறைத்து வைத்துள்ளீர்களோ, அதைத்தான் உங்கள் வாய் பேசும். நம்புவீர்கள், அப்படியே நடக்கும்.
உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது உங்களுக்கே தெரியும். வாய்க்கும். இதற்கு மாற்று வேறு வழி இல்லைங்க. ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மால கூடாத காரியம் ஏதுமில்லை. சகலத்தை எங்கள் வாழ்வை செய்து நாங்கள் நம்பி இருக்கிறவர் இன்னார் என்று உலகம் அறிய வைக்கப் போகிறதற்காக ஸ்தோத்திரம். இதுவரை ஜெபித்த அத்தனை ஜெபங்களுக்கு இன்றே பதில்களை பெற தொடங்கிவிட்டோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.